முக்தார் அகமது ஒரு தகவல் சொல்லணும்னு சொன்னார். முக்தார் அகமதுனாலே கேள்வி கேட்டு தான் பழக்கம், தகவல் சொல்லி பழக்கம் இல்லை. இருந்தாலும் ஒரு தடவை சொல்லுவார்.
இல்லை, நம்ம ஊடகத்தில் நமக்கு நிரந்தரமான வேலையும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. எப்போ நம்மளை தூக்குவாங்க நமக்கு தெரியாது, எப்போ மாற்றுவாங்கன்னு தெரியாது. நமக்கு உண்மையாகவே கருத்து சுதந்திரமும் இல்லை, நம்ம உரிமைகளை மதிக்கப்படுவதும் இல்லை. எல்லோருக்காக நம்ம குரல் தரோம், எல்லோருக்காக பேசுகிறோம். மழை வெயில் புயல் பல காலங்களில் நிற்கிறோம், உயிரை பணைய வச்சு வேலை செய்கிறோம், எவ்வளோ சிரமப்படுறோம். பல பேர் இந்த மாதிரி இன்னல் துன்பங்களில் மாய்ந்தும் போகிறாங்க. அதெல்லாம் ஒரு தகவலாக அப்படியே கடந்து போயிடுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வறுமைக்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை. அப்போ நம்ம அந்த கட்டமைப்பை உருவாக்கணும்னா நான் மதிப்பிற்குரிய DSR சுபாஷ் அவர்களிடம் பல முறை சொல்லியிருக்கிறேன், இப்போவும் சொன்னேன், நீங்களே சொல்லிடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம தரக்கூடிய செய்திகள் எல்லாமே எல்லா ஊடகத்திலையும் போடுறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், அவங்களுக்கு ஒரு அடிப்படை கொள்கை இருக்கும். அதனால சில செய்திகள் புறந்தள்ளிடுவாங்க. நல்ல செய்திகள் இருக்கும், முக்கியமான செய்திகள் இருக்கும், அது மக்களுக்கு சென்று அடையாது. அப்போ அதெல்லாம் சென்று அடையணும்னா நம்ம தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு புதிய யூடியூப் சேனல் ஒன்று உருவாக்கணும். இதை உருவாக்கி பகுதி நேரமாகவோ அல்லது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களோ அல்லது உங்களுடைய உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அந்த செய்தி தகவல்களை நம்ம எதற்கும் பயப்படாமல் அஞ்சாமல் போடலாம், மக்களுக்கு சென்றடையும். இந்த யூடியூப் சேனல் பெருமளவும் பேசப்படும், எல்லா ஊடகங்களுடைய கவனப்பார்வையும் இதன் மீது விழும். ஆகவே நம்ம எல்லோருமே இந்த ஊடகத்தை உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு தரணும். நான் அந்த கோரிக்கை முன்வைக்கிறேன். இந்த கோரிக்கையின் மூலமாக உண்மைகளும் வெளிவரும், நம்முடைய வாழ்வாதாரத்திற்கும் ஒரு முக்கிய பங்களிப்பாக அமையும். ஆகவே நம்ம எல்லாம் துணிந்திருக்கணும். நீங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. அப்படிலாம் இருக்கவே கூடாது. ஒரு இராணுவ அதிகாரி எப்படி இருக்கிறாங்களோ, ஒரு காவல்துறை உயர் அதிகாரி இருக்காங்களோ, அப்படி அந்த அளவுக்கு நீங்கள் காலரை நிமித்து நெஞ்சை நிமித்து நிற்கணும். எல்லாம் மாறும், மாற்றுவோம், இன்னிலிருந்து முடிவெடுப்போம். நீங்கள் யாருமே தோய்ந்து போகாதீங்க. உங்கள் பிரச்சனைகள் குறைகள் என்னன்னு சொல்லுங்க. அதை எந்த அளவுக்கு முடிவு கட்ட முடியுமோ, எந்த அளவுக்கு விடிவு கிடைக்குமோ அதற்கான எல்லா முயற்சி பண்ணலாம். இப்போ சங்கத்தில் இருந்தாவே ஊடகத்தில் சேர்க்கறதில்ல. இதெல்லாம் எவ்வளோ பெரிய உரிமைகள் மீறக்கூடிய செயல். இப்போ நிறைய பேர் பார்க்கும்போது நம்ம சங்கத்திலேயே இருக்கிறவங்க அவங்க பணிபுரியக்கூடிய தொலைக்காட்சின்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னால் எங்கே தூக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்படியெல்லாம் பயந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. நமக்குன்ற மக்கள் சிந்தனை, மக்கள் சேவை என்ற அடிப்படையில் தான் பயணிக்கிறோம். அந்த நோக்கத்திலேயே வேகமாக போகலாம். கண்டிப்பாக விரைவில் ஒரு யூடியூப் சேனல் உருவாக்கி அதற்கான செய்திகள் எல்லாம் போட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.